முதலீட்டாளர் முக்கால்வாசி பேருக்கு Economy எங்கே போயிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்க தான் செய்யும். ஏன்னா அவ்வளவு நாய்ஸ் இருக்குது நம்மளை சுற்றி. நல்லா பண்ணிட்டு இருக்கோமா இல்லையா, இதுவே நிறைய பேருக்கு கன்ஃபியூஷனாக இருக்குது. மூடிஸ் இந்த ஆண்டு நமக்கு கொடுக்கக்கூடிய கிரெடிட் ரேட்டிங்கை ஸ்டேபிள் அப்படின்னு சொல்லி பி டபுள் ஏ த்ரீன்னு தொடர்ந்து நீட்டிக்க சொல்கிறாங்க. ஸோ அதன் அர்த்தம் என்னவென்றால் இந்தியன் வளர்ச்சி ஸ்டேபிளாக இருக்கும் அப்படிங்கிறது தான். ஆனாலும் போன வருஷத்தை விட இந்த வருஷம் பொருளாதார வளர்ச்சி குறையும் என்பதுதான் பரவலான எதிர்பார்ப்பு. எப்படின்னு சொல்றேன், last year seven point two percent G D P growth இருந்து இந்த வருஷம் சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் இருக்கும் என்பதுதான் இப்போதைய எதிர்பார்ப்பு. இந்த எதிர்பார்ப்பு ஃபர்தர் ரிவைஸ் ஆகலாம் என்பது என்னுடைய கணிப்பு. சரி, தேர்ட் குவார்ட்டரில் ஜிடிபி க்ரோத் குறைஞ்சிதுங்க, ஃபோர் பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட் என்னவோ தான் வந்தது. ஆனால் ஃபோர்த் குவார்ட்டரில் மறுபடியும் சிக்ஸ் பாயிண்ட் ஒன்னுக்கு கூடியது. ஃபஸ்ட்டு டூ குவார்ட்டர்ஸ் தான் நல்ல க்ரோத் இருந்து போன வருஷம். ஸோ இந்த வருஷம் ஃபஸ்ட்டு டூ குவார்ட்டர்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கிரிட்டிக்கல். ஃபஸ்ட் டூ குவார்ட்டர்ஸ் வளர்ச்சி இருந்தால் தான் ஜிடிபி மறுபடியும் சொன்ன அளவாவது, அதாவது சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டாவது இருக்க முடியும்.